ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் இந்தியாவோட டாப் த்ரீ பணக்கார கோவில்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் மூணாவது இடத்துல இருக்கிற கோவிலை பார்த்தா நீங்கள் ரொம்பவே ஷாக்காயிருவீங்க. இந்தியா பல்வேறு மதங்களோட பிறப்பிடமாகவும் கலாச்சாரங்கள் நிறைஞ்ச நாடாகவும் இருக்குது. குறிப்பா ஆயிரக்கணக்கான கோவில்களின் தாயகமா இந்தியா இருக்குது. ஒரு கணக்கெடுப்பின்படி இந்தியால ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்து கோவில்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்தியாவோட ஒவ்வொரு கோவிலும் தனித்துவமான வரலாற்று முக்கியத்துவத்தை வச்சிருக்குது. இந்த புனித தலங்கள் நம்பிக்கையின் மையங்களா மட்டும் இல்லாம அதோட கட்டிடக்கலை அப்புறம் நம்மளோட வரலாற்றின் மகத்துவத்தையும் கலாச்சார செழுமையையும் போற்றும் மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிற மாதிரி இருக்குது. இந்த கோவில்களுக்கு உள்நாட்டு பக்தர்கள்ல இருந்து வெளிநாட்டு பக்தர்கள் வரைக்கும் ஒரு ரூபாயில இருந்து பல கோடி வரைக்கும் நன்கொடைகளை கொடுக்கறாங்க. இந்த கோவில்கள் பல வருஷங்களா நம்ப முடியாத அளவுக்கு செல்வத்தை குவிச்சிருக்கு. நம்பிக்கை அப்புறம் நன்றியுணர்வின் அடையாளமா வழங்கப்படுற இந்த நன்கொடைகள் தங்கம், வைரம் பதிச்ச ஆபரணங்கள் அப்புறம் விலை மதிப்பற்ற கலைப்பொருட்கள் உள்ளிட்ட மகத்தான பொக்கிஷங்களை குவிக்க வழிவகுத்திருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த புனித தலங்கள் மத விழாக்கள் அப்புறம் சடங்குகளை நடத்துது. ஆசீர்வாதங்களையும் ஆன்மீக நிறைவையும் தேடும் எண்ணற்ற பக்தர்களை ஈர்க்குது. இந்திய கோவில்களின் ஒருங்கிணைந்த செல்வம் ஆயிரக்கணக்கான கோடிகளை தாண்டதுனால அவை பணக்கார ஆன்மீக தலங்களா இருக்குது. இந்தியாவோட பணக்கார கோவில்கள் என்னென்ன அப்படிங்கிற பத்தி நாம இப்போ பார்க்கலாம். நாம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கேரளால இருக்கிற பத்மநாப சுவாமி கோயிலை பத்தி தான். கேரளாவோட திருவனந்தபுரத்துல தான் இந்த பத்மநாப சுவாமி கோயில் இருக்குது. இந்தியாவோட பணக்கார கோவில் மட்டும் இல்லாம உலகின் மிகப்பெரிய பணக்கார கோவில் அப்படிங்கிற பட்டத்தையும் இந்த கோவில் பெற்றிருக்கு. பகவான் விஷ்ணுவின் இந்த பழங்கால கோவில் அதோட நிலத்தடி அறைகள்ல சுமார் ஒரு ட்ரில்லியன் மதிப்புள்ள பொக்கிஷங்களை மறைச்சு வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்களோட நம்பிக்கை அப்புறம் பக்தியின் அடையாளமா நகைகள், சிலைகள் அப்புறம் தங்க ஆபரணங்களை காணிக்கையா கொடுக்கறாங்க. அதோட குறிப்பிடத்தக்க பொக்கிஷங்கள்ல மகாவிஷ்ணுவோட தங்க சிலை மட்டும் ரூபாய் ஐநூறு கோடி மதிப்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி நிகர மதிப்புள்ள பத்மநாப சுவாமி கோவில் தெய்வீக பக்தி அப்புறம் மகத்தான செல்வத்தின் அடையாளமா கம்பீரமா நிக்குது. இந்த பத்மநாப சுவாமி கோவில் வைணவ மதத்தின் நூத்தி எட்டு புனித வழிபாட்டு தலங்கள்ல ஒன்னா இருக்குது. அதோட வரலாற்று முக்கியத்துவம் ஆரம்ப கால இடைக்கால தமிழ் இலக்கியங்கள்லையும் இருந்துட்டு வருது. பல நூற்றாண்டுகளா கோவிலோட கட்டமைப்பை விரிவாக்கம் செஞ்சுட்டு வராங்க. பதினாறாம் நூற்றாண்டுல அதோட அற்புதமான அலங்கரிக்கப்பட்ட கோபுரம் உட்பட முக்கிய மாற்றங்களும் செய்யப்பட்டது. இந்த கோவில்ல மொத்தம் ஆறு அறைகள் இருக்குது. அதுல எல்லா அறைகள்லயுமே நிறைய பொக்கிஷங்கள் குவிஞ்சிருக்கு. அதுலயும் பி ஒரு தனித்துவமான ஆன்மீக முக்கியத்துவத்தை வச்சிருக்குது. மற்ற அறைகளை போல இல்லாம இது கோவிலோட கருவூலத்தின் ஒரு பகுதியா இருக்குது. இந்த புனித அறை ஸ்ரீ பத்மநாப சுவாமியோட நெருங்கிய தொடர்புடையது. இங்கதான் தெய்வத்தோட சிலை அப்புறம் விலை மதிப்பற்ற பொருட்களும் நிறைய இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போறது திருப்பதி பாலாஜி கோவில். ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லப்படுற திருப்பதி பாலாஜி கோவில் தான் இந்தியாவோட ரெண்டாவது பணக்கார கோவில். பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இது உலகத்திலேயே அதிக மக்கள் வருகை தரும் ஆன்மீக தலங்கள்ல ஒன்னா இருக்குது. அரசாங்க அறிவிக்கையின்படி இந்த கோவிலுக்கு சுமார் முப்பதாயிரம் பக்தர்கள் கிட்ட இருந்து தினசரி நன்கொடையா சுமார் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருதுன்னு சொல்லப்படுது. கடந்த ஆண்டு நிலவரப்படி அதோட மொத்த சொத்து மதிப்பு தொள்ளாயிரம் கோடியை தாண்டி இருக்கு. இதுல நம்ப முடியாத வகையில ஐம்பத்தி ரெண்டு டன் தங்க நகைகளும் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் கோவில் நன்கொடையா வழங்கப்பட்ட மூவாயிரம் கிலோவுக்கும் அதிகமான தங்கத்தை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல டெபாசிட் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. மூணாவது நாம பார்க்க போறது மாதா வைஷ்ணோ தேவி கோவில். இந்தியாவோட மூன்றாவது பணக்கார கோவில் தான் மாதா வைஷ்ணோ தேவி கோவில். கத்ரால இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த புனித தலம் ஜம்முவின் திரிகுடா மலைகள்ல ஐயாயிரத்தி இருநூறு அடி உயரத்துல மில்லியன் கணக்கான ஆண்டுகள் பழமையான குகைக்குள்ள அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலுக்கு வருஷந்தோறும் பத்து மில்லியனுக்கும் அதிகமான யாத்ரீகர்கள் வருகை தராங்க. திருப்பதி பாலாஜியை தொடர்ந்து இந்தியால அதிக மக்களால் பார்வையிடப்படும் ரெண்டாவது கோவிலா இந்த கோவில் இருக்குது. கடந்த அஞ்சு வருஷத்துல பக்தர்கள் நூற்றுக்கணக்கான கிலோ தங்கத்தை நன்கொடையா கொடுத்திருக்காங்க. இது கோவிலோட தங்க இருப்பை ஒண்ணு புள்ளி ரெண்டு டன்களா உயர்த்தி இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் கோவிலுக்கு தோராயமா ரூபாய் ஐநூறு கோடி மதிப்புள்ள நன்கொடைகள் கிடைக்குது. அதனாலதான் இந்தியாவோட பணக்கார கோவில்கள்ல இந்த கோவிலும் ஒன்னா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு கோவில்ல நீங்க எந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.